தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
உங்கள் முன் சொல்ல இருக்கிறார்கள் நம்முடைய மதரசா மாணவர்கள். அதிலே ஆரம்பமாக முகமது ரமீஸ், முகமது ரசீல், அப்துல் முஈஸ், அன்ஃபாஸ், முகமது யூனுஸ், ரிஸ்வான், சாரா இவர்களெல்லாம் எங்களுடைய மதரசாவில் சுட்டீஸ்களாக எல்கேஜி, யூகேஜி படிக்கக்கூடிய மதரசா மாணவ மாணவிகள். அவர்களுக்கு தெரிந்த சூறாக்களையும் அவர்களுக்கு தெரிந்த துஆக்களை இப்பொழுது சொல்லுவார்கள். ரமீஸ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் சிஃபாத்துகள் எத்தனை? அவை யாவை? உயிருள்ளவன், உயிருள்ளவன், கேட்கிறவன், பார்க்கிறவன், சக்தி உள்ளவன், பேசுகிறவன், நாடுகிறவன், அறிகிறவன். இந்த ஏழும் அல்லாஹ்வின் பண்புகள் ஆகும். ஈமான் முஃபஸ்ஸல் என்றால் என்ன? ஈமானை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ளுதல். ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி வல் கதரி கைரிஹி மினல்லாஹி தஆலா வல் பக்ஸி பாதல் மௌத்தி. அல்லாஹ்வின் ஃபர்லுகள் ஏழு ஆகும். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்வது, அவனுடைய மலக்குகளை நம்பிக்கை கொள்வது, அவனுடைய வேதங்களை நம்பிக்கை கொள்வது, அவனுடைய தூதர்களை நம்பிக்கை கொள்வது, மறுமை நாளை நம்பிக்கை கொள்வது, நன்மை தீமையாவும் அல்லாஹ்வின் இடத்திலிருந்தே ஏற்படுகின்றன என்று நம்பிக்கை கொள்வது, மரணத்துக்கு பின் உயிர்ப்பித்து எழுப்புவது நம்பிக்கை கொள்வது. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அவ்வல் கலிமா தய்யப் லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி பொருள்: வணக்கத்துக்குரியவர் அல்லாஹ் தஆலாவை தவிர வேற யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் பர்காத்துஹு. பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அரபி மாதங்கள்: முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆகிர், ஜமாத்துல் அவ்வல், ஜமாத்துல் ஆகிர், ரஜப், சாபான், ரமலான், சவ்வால், துல்கைதா, துல்ஹஜ். அஸ்ஸலாமு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மசலோன் துவாக்கள். எதையும் செய்ய நினைக்க, எதையும் செய்ய அமைக்கப்படு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எதையும் செய்ய நினைக்கப்படு இன்ஷா அல்லாஹ். எதையும் புகழும் போடு சுப்ஹான் அல்லாஹ். தும்பிட்டேன் உதரம் போடு யா அல்லாஹ். எதையும் பாராட்டு போடு மாஷா அல்லாஹ். யாருக்கும் நன்றி சொல்லப்படு ஜஸாக் அல்லாஹ். துன்பம் போடு அல்ஹம்துலில்லாஹ். பிறர் துன்பம் போடு யர்ஹமுக்கல்லாஹ். தும்பிற்கு பதில் கூறும்போது
அஸ்ஸலாமு
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவ்வல் கலிமா தய்யப் லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். இரண்டாம் கலிமா தய்யப் ஷஹாதத் அஸ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலின். ஆமீன். குல் ஹுவல்லாஹு அல்லாஹ் சமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். ஐந்தாம் கலிமா ரத்துல் குஃபுர். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரிக பிகா ஷைத்தான் வாலா மாலஹு பிகி லோபத்து அன்ஹு வ தபராத்து மினல் குஃப்ரி வஸ்ஸீத்தின் வல் மாதின் குல்லிஹா வஸம்து வஆமன்து வகூலு லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். தொழுகை நேரங்கள் ஐந்து: ஃபஜர், லுஹர், அஸர், மக்ரிப், இஷா. அஸ்ஸலாமு அலைக்கும். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வ ரஅய்தன் நாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹு இன்னஹு கான தவ்வாபா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ரப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ், மின் ஷர்ரி வஸ்வாஸில் கன்னாஸ், அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ். அஸ்ஸலாமு அலைக்கும். சாப்பிடும்போது ஓதும் துவா: பிஸ்மில்லா வ அலா பரக்கத்தில்லா. சாப்பிட்டு முடித்த பின் ஓதும் துவா: அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா வ சக்கானா வ ஜஅலனா மினல் முஸ்லிமீன். தூங்கும் போது ஓதும் துவா: அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வ அஹ்யா. தூங்கி எழுந்தவுடன் ஓதும் துவா: அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாத்தின் கடமை ஏழு. ஒன்னாவது கலிமா, ரெண்டாவது தொழுகை, மூணாவது ஹஜ்ஜு, நோன்பு, நாலாவது ஜக்காத்து, அஞ்சாவது ஹஜ்ஜு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
சொல்லிட்டாங்க. வாங்க, போயிருங்க. போயிருங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால் இந்த சின்ன மழலை குழந்தைகள் மூலமாக அல்லாஹ் நிறைய விஷயங்களை நமக்கு தெரிய வைத்திருக்கின்றான். அல்லாஹ் அவர்களுக்கு கல்வி ஞானத்தை வழங்கிடுவானாக. அடுத்தபடியாக நிறைய பேர் பேச வேண்டியது இருக்கு. அதனால சில பேர் கூப்பிடுறவங்க அடுத்தடுத்து வந்து சீக்கிரம் உங்களுடைய டாபிக்கை சொல்லிட்டு சென்றால்தான் இன்ஷா அல்லாஹ் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நகைச்சுவை பட்டிமன்றம், அதனுடைய தலைப்பு என்னவென்றால், நம் பிள்ளைகளை சீர்படுத்த பெரிதும் உதவுவது அன்பா அறிவா? அன்பால நம்ம பிள்ளைங்களை ஜெயிக்கலாமா அல்லது அறிவா ஜெயிக்கலாமா என்கின்ற ஒரு பெரிய களத்திலே நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு முன்னால் பேர் வாசிக்கப்படும். அவர்கள் அவர்களுடைய தலைப்பில் சரியாக சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். அடுத்தபடியாக முகமது இத்ரிஸ் இஸ்லாமிய கேள்வி பதில் என்கின்ற தலைப்பில் பேசுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இஸ்லாமிய கேள்வி பதில்கள். ஒன்றாவது.